நாளை 14/4/2024 டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தங்கவயல் காங்கிரஸ் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கை மென்மேலும் வளர வேண்டும். டாக்டர் அம்பேத்கருடைய சட்டத்தை மீண்டும் காங்கிரஸ் கவர்மெண்ட் அதுக்கு கண்டினியூவாக நடத்தணும் என்று இந்த நல்ல நாளில் தங்கவயல் காங்கிரஸ் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அதே போல் நாளை தமிழ் புத்தாண்டு தமிழர்களுக்கும் தங்கவயல் மக்களுக்கும் தங்கவயல் வாழும் தமிழர் மக்களுக்கு என் மனமார்ந்த காங்கிரஸ் சார்பில் நன்றியும், என்னுடைய வார்டு சார்பிலையும் 7th ward சார்பிலையும் கவுன்சில் சார்பிலையும் மனமார்ந்த தமிழ் புத்தாண்டுகளும் டாக்டர் அம்பேத்கருடைய ஜெயந்தி பிறந்த நாளையும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காங்கிரஸ் கட்சி அறிமுக கூட்டத்தில் வந்து எம்எல்ஏ வந்து மடிப்பிச்சை கேட்டாங்க. அதை பற்றி என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு எழுச்சிமிக்க ஒரு கூட்டத்தை கூட்டினோம். அது காங்கிரஸ் கட்சியுடைய உறுப்பினர் கூட்டம். வேறு எந்த ஆளுங்களும் சரி, அவுட் சைட்லையும் சரி, எங்கேருந்து நம்ம இட்டுன்னு வரல. 3 கோயஜப் சிட்டி சேர்ந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது. இந்த கூட்டம்ன்றது கேவி கௌதமுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு போல் நம்ம இன்றைக்கி இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணோம். இன்றைக்கி திடீர்னு வந்து அந்த அம்மா 2 டைம் எம்எல்ஏ ரூபாகலா எம்எல்ஏ வந்து 2 டைம் கண்டெஸ்ட் பண்ணாங்க. 2 டைம் கண்டெஸ்ட் பண்ணி கூட இந்த அம்மா வந்து யார்கிட்டையும் மடிப்பிச்சு கேட்கல. ஆனால் இந்த அம்மா கௌதம் கேவி கௌதம் கேட்டுக்கிறாங்கன்னா இது நான் எப்படி அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன்னு தெரில. காங்கிரஸ் மேலே எப்படி ஃபெய்த் இருக்குது, காங்கிரஸுக்காக இந்த கொள்கையை நிலைநாட்டி ஒரு மடிப்பிச்சு கேட்குறாங்க. அதாவது ஒரு 2000 3000 ஜனங்க மத்தியில் இந்த மடிப்பிச்சு கேட்டது எங்களுக்கு பெருமையாக்குது. எங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெருமை. இது போல் ஒரு எம்எல்ஏ, ஒரு பெண்மணி எம்எல்ஏ அந்த மடிப்பிச்சு கேட்டது இதே ஃபஸ்ட் டைமு. இதே காங்கிரஸ் ஒர்க்கர்ஸ் கூட்டத்தில் கேட்டது இதே ஃபஸ்ட் டைம் சொல்லி ரூபாக்கு, எம்எல்ஏ ரூபாக்கு நான் நன்றி சொல்கிறேன். எங்கள் வார்டு சார்பில், என்னுடைய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சார்பில் நன்றி சொல்கிறேன்.
இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு எப்படி இருக்குங்க மக்கள் மத்தியில் ஆதரவு?
100% எல்லா வார்டுலேயும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம சொல்லப்போனால் நான் 2-3 டிஸ்ட்ரிக்ட் போய் தாலுக்கு போயிட்டு வந்தேன். மாலூர் தாலுக்கு, பங்கார்பட்டு, சிந்தாமணி, கேஜிஎஃப் பார்த்தா ஜனங்களை பார்த்தா 100% கௌதம் காங்கிரஸ் கேண்டிடேட் 100% கெலிக்கிறார். இன்றைக்கி வந்து மோடி வந்து உடைய அலை கம்மியாகிக்குது, நாள் பட நாள் பட கம்மியாகி தவிர ஜாஸ்தியாகல. 100% 2 லட்சத்தி ஓட்டு வித்தியாசத்தில் கேவி கௌதம் கெலிக்கிறாரு. இது உறுதி.
கோலார் தங்கவயல் மக்களுக்கு எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் இந்த நம்முடைய கண்கண்ட தெய்வம் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் இந்த தங்கவயல் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, இன்று நடந்த இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் மக்களுடைய ஆதரவு அருமை சகோதரர் திரு கௌதம் அவர்களுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ரூபகலா சசிதர் அவர்கள் சிறந்த முறையிலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார். நிச்சயம் நமது வேட்பாளர் திரு கௌதம் அவர்கள் தங்கவயலில் மாத்திரம் 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் 1 லட்சம் ஓட்டு வாங்குவார். கண்டிப்பாக அவர் இந்த தொகுதியினுடைய எம்பி ஆவார். அந்த தொகுதியில் தாய்மாருங்க வாங்கிக்கிற 2000 ரூபாய்க்கு விசுவாசமாக, வாங்கிக்கிற கரண்ட்டு பில்லுக்கு விசுவாசமாக, வாங்கிக்கிற ரேஷன் அரிசிக்கு விசுவாசமாக இந்த காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த பாசிசம் பிஜேபியை வந்து ஒழிக்கணுன்ற முடிவில் தங்கவயல் மக்கள் இருக்கிறாங்க. 1000 இருந்தாலும் நாளைக்கு நம்ம கடவுள், தாழ்த்தப்பட்ட கடவுள் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை இந்த தங்கவயலில் இருக்கிற எல்லா மக்களும் சிறப்பாக கொண்டாடி நம்முடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்தியும் தமிழ் புத்தாண்டையும் கொண்டாடி கௌதம் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வந்திருக்கிற பத்திரிகை நிருபருக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தின் நேரத்தில் உண்டாக்கிக் கொண்டு, இன்று இந்த தொகுதி எம்பி நிற்கக்கூடிய திரு கௌதம் அவர்கள் வந்திருந்தார். அவரை வரவேற்று அவர் ஆதரித்து 17 வார்டு சார்பாக J Ambika nominate councillor, Nanayaga John senior Congress leader வந்து அவருக்கு முன்மொழித்து அவர் வெற்றி பெறன்னு நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் நாளைக்கு திரு ரூபா சசிதர் எம்எல்ஏ அவர்கள் இந்த ஏற்பாடு செய்திருக்க அந்த அம்மாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, நாளை அம்பேத்கர் ஜெயந்தி முன்னிட்டு, தமிழ் புத்தாண்டுகள் முன்னிட்டு அம்பேத்கர் ஜெயந்திக்கும் வாழ்த்து, தமிழ் புத்தாண்டுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் இந்த தொகுதியில் எம்எல்ஏக்கு சுமார் 55,000 ஓட்டு வித்தியாசத்தில் அந்த அம்மா ஜெயிச்சாங்க. அதே போல இந்த எம்பி எலெக்ஷன்ல அதை விட அதிகமா நாங்கெல்லாம் சேர்ந்து இந்த தங்கவயல் மக்கள் பூரா அவருக்கு வாக்களிப்போம். இந்த பிஜிஎம்எல் குரல் ஒழிக்கணும்னாக்கா திரு கௌதம் அவர்களுக்கு காங்கிரஸ் சின்னத்தில் முத்திரையிட்டு அவரை வெற்றி பெற நான் உறுதியா செய்வோம். கண்டிப்பா வெற்றி பெறுவார். பார்லிமெண்ட்ல பிஜிஎம்எல் பற்றி அவர் பேசுவார். வெற்றியோடு அவர் வெற்றி முகத்தோடு அவர் பேசுவார்னு நான் கேட்டுக்கிறேன்.